எல்லாருக்கும் இனிய வணக்கம். இன்றைய நாம் பேசப்போகும் நபர் ஒரு நடிகர் மட்டுமல்ல, ஒரு கலையின் உருவமாய், தனித்துவத்தின் அடையாளமாய், மௌனத்தில் மின்னும் மாயவனாய் வாழ்ந்தவரின் கதை. ஜூன் 9, 1963 அமெரிக்காவின் ஓவன்ஸ்பெரோ என்ற சிற்றூரில் பிறந்த ஜானி டெப் இன்று உலகமே பேசும் கலைவீரன். பேரல்ல, ஆனாலும் அவருடைய மௌனம் ஒரு கவிதைதான். இசையுடன் வாழ்ந்த சிறுவன், பருத்தி தொழிலாளியின் மகன், பள்ளியை விட்டு வெளியேறி ராகங்கள் மட்டும் ஆசைப்பட்டான். வீடு இல்லாமல் கனவோடுதான் தூங்கினான். ஒரு நாள் நிக்கோலஸ் கேஜ் எனும் நட்சத்திரம் கூறிய வார்த்தை,
நீ நடிக்க முயற்சி பண்ணு.
அந்த வார்த்தை அவருடைய வாழ்க்கையை மாற்றியது. பிரதான பாதைதான் இல்லை, புதிதாய் பாதை செய்தார். சினிமா ஹீரோக்கள் எல்லாம் நல்லவன், அழகன், அடிக்கிறவன். ஆனா ஜானி டெப் அவன் புதுசா நினைக்கிறவன், வித்தியாசமான முகமாக மாறிவிடுகிறவன். Edward Scissorhands கை அல்லாமல் கத்தியால் வாழ்ந்தவர். ஜாக் ஸ்பேரோ ஏமாற்றிவிட்டு கடல் கடந்திடுவான், ஆனால் நெஞ்சில் நியாயம் நிறைந்தவன். Sweeney Todd, Willy Wonka, Mad Hatter எல்லாமே கேவலமல்ல, கருத்துடன் கூடிய கலை சித்திரங்கள். அவன் வேடம் போட்டிருக்கவில்லை, அவன் வாழ்க்கையவே கலைஞன் மாதிரி காட்டினான். வித்தியாசம், ஆனால் உண்மை. ஜானி டெப் வாழ்க்கையில் வெறும் வசனங்கள் இல்லை, வலி, விலக்குகள், வழித்தடைகள், தோல்விகள், மனப்போராட்டங்கள், குற்றச்சாட்டுகள் எல்லாம் மேலே விழுந்தாலும்
அவன் தலை குனியவில்லை.
ஏன்? அவன் பேசவில்லை, அவன் விளக்கம் கொடுக்கவில்லை, அவன் கலையை பேசவிட்டான். அதுதான் கலைஞனின் உண்மை தைரியம். நீ யார் என்று யாரும் ஒத்துக்க வேண்டாம், நீயாகவே இரு. அவன் கண்ணில் அந்த வார்த்தை எழுதப்பட்டிருந்தது. இன்றைய இளம் தலைமுறைக்கு ஜானி டெப் சொல்லும் பாடம், ஒவ்வொரு வித்தியாசமும் குறையில்லை, அது ஒரு வலிமை. கலையாய் பேசு, மௌனமாய், உன்னை தாண்டி உலகம் பேசட்டும். உன்னையே நீ மறக்காம உண்மையோட இரு. மக்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்றால் பரவாயில்லை, நீ உன்னை புரிந்து கொள். அவன் வாழ்க்கை நமக்கு சொல்வது, அழகாய் பிறக்கணும்னு ஒண்ணுமில்ல, அழது காண்பிக்கிற உனக்குள்ள அழகுதான் உண்மை.
Jack Sparrow, Scissorhands, Don Juan, Willy Wonka அவனுடைய வேடங்கள் அல்ல, அவனுடைய வலி. ஒரு வாழ்க்கையை வெளிக்கொணர்ந்த கலைஞன், மௌனத்தால் கதைகள் சொன்னவன். அவன் வெற்றி என்னவோ தெரியவில்லை, ஆனால் அவன் தோல்வியில் கூட நின்றிருப்பதுதான் உண்மையான வீரம். ஜானி டெப் ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறார்: நீ யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் உண்மையாய் இருக்க வேண்டும். அவனின் வாழ்க்கை ஒரு கதை அல்ல, ஒரு பாடம். ஒரு பிள்ளை போல கனவுகளோடு, ஒரு மன்னனாக கலைக்குலகில் நிறைந்தவன். நண்பர்களே, நீங்கள் எப்போதாவது நான் ஒண்ணுமில்ல, நான் வித்தியாசமானவன்னு நினைத்திருந்தீங்கன்னா, ஜானி டெப்பின் வாழ்க்கையை நினைச்சு பாருங்க. உங்க வித்தியாசம்தான் உங்க வலிமை. கலை பேசட்டும், உண்மை வாழட்டும், வலி வாழ்.